வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஃபோட நியூ கிளைம் செட்டில்மெண்ட் ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதுக்கான பார்ட் த்ரீ வீடியோ தான் இது. பார்ட் ஒன் பார்ட் டூ பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு இபிஎஃப் வந்து ஒரு ஐந்து முக்கிய மாற்றங்களை கொண்டு வந்திருந்தாங்க. அதில் ஒன்றாவது மாற்றத்தை பார்ட் டூவில் பார்த்தோம். இரண்டாவது மூன்றாவது இந்த வீடியோவில் பார்ப்போம். இரண்டாவது ப்ராசஸாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபைடு கரெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மி மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெம்பர் டீட்டெயில் கரெக்ஷன் ப்ராசஸ், அதாவது உறுப்பினர் அவர்களோட கரெக்ஷன் டீட்டெயில் ப்ராசஸை வந்து இப்போ வந்து எளிதாக்கியிருக்காங்க. அது என்ன எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆதார் வெரிஃபைடு யூஏஎன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் அந்த ஐடி வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் வந்து வித்தவுட்டு எனி இபிஎஃப்ஓ இன்டர்வென்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இபிஎஃப்ஓ வந்து எந்த ஒரு குறுக்கீடும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களோட கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். அரௌண்டு இதனால் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தாறு சதவீத கரெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா எளிதாக முடிச்சிருக்காங்க. இபிஎஃப் ஆஃபீஸில் இன்டர்வென்ஷன் இல்லாமல் நீங்கள் இதை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. சிம்பிளிஃபைடு கரெக்ஷன் ப்ராசஸ்ங்கிற மெத்தட் மூலிமா நீங்கள் வந்து த தடையின்றி உங்களோட கரெக்ஷன்ஸ் ஏதாவது உங்களோட டாக்குமெண்ட்ஸில் இல்லை இதோட சேஞ்சஸ் பண்ணால் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இரண்டு நான் மூன்றாவது மாற்றம் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா சிம்பிளிஃபைடு பிஎஃப் ட்ரான்ஸ்ஃபர். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட பிஎஃப் அமௌண்ட்டை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது Aadhaar verified U A N P F transfer claim ரெக்வஸ்ட்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னா எம்ப்ளாயிங்க அனைவருக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கிளைம் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பத்து சதவீத ட்ரான்ஸ்ஃபர் கிளைம் வந்து மெம்பர் மூலிமா எம்ப்ளாயரோட அட்டென்ஷன் மூலிமா இது வந்து கிளியர் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.